கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பது நாட்கள் மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் பால் சோறு உண்டு சகல சௌபாகியம் பெற்று அரசனை போல் வாழப்போகும் ராசியாக உங்களுடைய கடகராசி அமைகிறது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்கழி மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து சனி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் குருவும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. எனவே இந்த மார்கழி மாதம் முழுவதுமே சோதனை காலமாகவே இருக்குங்க. சிக்கல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் சிறு சிறு தொல்லைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பக்கபலமாக இருப்பவர்களை நம்பி எதையும் செய்ய இயலாது. பல பணிகள் பாதியிலேயே நின்று வந்த நிலையில் இந்த மார்கழி மாதத்தில் அந்த பணிகள் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அது எந்த வேலையாக வேண்டாலும் இருக்கலாம். அதாவது உங்களுடைய உத்தியோக ரீதியாகவோ தொழில் மற்றும் வீரிய வியாபார ரீதியாக எந்த ஒரு முயற்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றி காட்ட வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வது மிக மிக அவசியங்க. அந்த அடிப்படையில் முழுமையாக சனியின் மீது செலுத்த வேண்டிய ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு மகத்தான புண்ணியம் நிறைந்த மாதத்தில் கடகராசினியர்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குறிப்பா உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் வெற்றிக்குரிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வெற்றி மீது வெற்றி வந்து சேருங்க. தடைப்பட்ட காரியங்கள் கூட துரிதமாக நடைபெற இருக்கு. மனதில் திடமான சிந்தனைகள் உருவாகும். ராசியில் குரு அமர்ந்தால் ஏற்பட்ட தோஷம் அவர் வக்ரம் பெறுவதால் நீங்க இருக்குதுங்க. அவருடைய பார்வையின் பலத்தால் முன்னேற்றம் ஏற்படும். ஜீவனஸ்தானத்தில் பலம் பெறுவதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உழைப்பிற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் என்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆனால் இன்னும் அதிகப்படியான ஒரு நல்ல வேலை கிடைக்கும், இன்னும் அதிகப்படியான நல்ல வேலை கிடைக்கும் என பொறுத்திராமல் எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த வேலையை நீங்கள் மேற்கொண்டு அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை முன்னிட்டு தவறான புரிதல்கள் கூடாதுங்க. குடும்ப உறவுகளை விட்டு கொடுத்து சீராக வைத்துக் கொள்ளுங்க. பணிபுரியும் இடத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சனி வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கும் நேரம் என்பதால் எல்லா விஷயத்திலும் சற்று ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அதேபோல் கடகராசினியர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் இந்த வாரத்தில் ஏற்படலாங்க. கூடுமான வரைக்கும் யாரிடமும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான எந்த ஒரு முயற்சியையும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துங்க. இத்தருணங்கள்ல திடீர் செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. அப்படியே வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே மிதுன ராசியில் குரு வக்ரம் பெறுகிறார். அதாவது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரும்போது பயணங்கள் அதிகரிக்குங்க. பல வழிகளில் விரயங்கள் ஏற்படும். இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கைகளில் தாங்க இருக்கு. அதாவது திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து ஆகிய செலவுகளை நீங்கள் மேற்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இடமாற்றம் திடீரென வந்து இதயத்தை வாட்டும். குரு பார்வை பதியும் இடங்கள் நன்மை தரும் என்பதால் தாய் வழி ஆதரவு கிடைக்குங்க. மற்ற சகோதரர்களிடம் அன்பு காட்டிய பெற்றோர் இப்போது உங்கள் மீது பாசம் காட்டுவாங்க. குறிப்பா கடகராசினியர்கள் இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. புத்திர ப அதே போல பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகல இருக்கு. பத்திரப்பதிவு மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கு கடகராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே, அதாவது மார்கழி மாதத்தினுடைய முற்பகுதியில் மகர ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அதாவது இந்த மார்கழி மாதத்தினுடைய ஆரம்ப தேதிக்குள் தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கலாங்க. ஒரு சிலர் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயமாக எதையாவது செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த நீங்கள் எடுத்த முடிவுகளுக்கு வெற்றி பெற இருக்குதுங்க. வெளிநாட்டு வணிகத்தில் ஆதாயம் காண இருக்கீங்க. சென்ற மாதத்தில் நடைபெறாமல் நழுவி சென்ற காரியங்கள் இப்போது ஒவ்வொன்றாக நடைபெற தொடங்க இருக்குதுங்க. பெண் வழி பிரச்சனைகள் தீர வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர யோசித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் தற்போது மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். இக்காலம் ஒரு பொற்காலமாகவே அமைய இருக்குதுங்க. அதே போல் யோகம் செய்யும் கிரகம் வலுவடைவதால் தேக நலம் சீராகும், செல்வ வளம் பெருக இருக்கு. அதே போல் தெய்வ பற்றும் அதிகரிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல் கூட்டு முயற்சியில் இருந்து விலகி விலகி தனித்து இயங்க முன்வர இருக்கீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் மூலம் நன்மை கிடைக்குங்க. அதே போல் இத்தருணங்களில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. உறவினர்களிடையே இருந்த மனஸ்தாபங்கள் மாறும். வருமான அதிகரி வருமான அதிகரிப்பிற்கு வழி பிறக்கும் என்பதிலையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தினுடைய ஆரம்பத்தில் விருச்சிக ராசியிலிருந்து புதன் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. மறைந்த புதன் நிறைந்த தன லாபம் தரும் என்பதால் இக்காலத்தில் பொருளாதார பற்றாக்குறை அகலும். அதே போல கொடுக்கல் வாங்கலில் லாபம் தருங்க. வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுடைய தொழிலில் பங்குதாரர்களாகி உற்சாகத்தை ஏற்படுத்துவார். நீண்ட தூரங்கள் உள்ள புண்ண புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. அதே போல இந்த மார்கழி மாதம் மார்கழி மாதத்தினுடைய பிற்பகுதியில மகர ராசிக்கு புதன் செல்கிறாரு செல்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியாக விளங்கும் புதன் சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கடகராசினியர்கள் குடியிருக்கும் வீட்டில் உள்ளவர்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். கல்யாண முயற்சிகள் கை கூட இருக்கு. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகள் என்ன ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிட நன்மை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அனுமன் வழிபாடு ஆனந்தம் வழங்கும் வழிபாடாக அமைகிறது.